வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குடும்பம் செழித்திட குலதெய்வம் அருள் கிடைக்க இந்த வரலாறு கதை வந்து கண்டிப்பாக கேட்கணும். அருள்மிகு ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் திருக்கோயில் க- வரலாறை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சொரிமுத்து அய்யனார் கோவில் நெல்லை மாவட்டத்தில் பாபநாசத்துக்கும் காரையார் நீர்த்தேக்கத்துக்கும் இடையே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இருக்குது. இங்கே மகாலிங்க சுவாமி, பூரண புஷ்கலா சமேத சாஸ்தா, சொரிமுத்து அய்யனார், அகத்தியர் சங்கிலி பூதத்தார் அப்படின்னு ஒவ்வொரு சாமிக்குமே தனியாக சன்னதியே இருக்கு. இந்த கோவிலோட கதை வரலாறு என்ன அப்படின்னா, முற்காலத்தில் வந்து இமயமலையில் நடைபெற்ற அம்மையப்பர் திருமணத்தை காண்றதுக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் கூடியிருந்தாங்க. வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்து இருந்துச்சு. இதை பார்த்த சிவபெருமான் அகஸ்தியரை கூப்பிட்டு தென் திசையை வந்து நீங்க தான் சமன்படுத்தணும் அப்படி சொல்றாரு. அதை கேட்ட அகஸ்திய முனிவர் பொதிகை மலை வந்து தாமிரபரணி நீராடி ஓர் இடத்துல இருந்து அங்கேயே அமர்ந்து நிஷ்டையில வழிபடுறாரு. அவரோட நிஷ்டையில அவரது கண் முன்ன ஒரு ஜோதி வந்து தோன்றி மறைஞ்சிச்சு. அந்த ஜோதிய தேவர்கள் சாஸ்தாவான மகாலிங்க சாமி பூஜை செஞ்ச காட்சியாகவும் மகாலிங்க பெருமானை வழிபடும் காட்சியாகவே அவங்களுக்கு தோணுச்சு. இதை கண்ட அகஸ்தியர் மனம் ரொம்ப சந்தோஷப்பட்டு மூ மும்மூர்த்திகளையும் வழிபட்டு இங்கு வருவங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாமே நெருப்புல போட்ட பஞ்சு மாதிரி விலகணும் அப்படிங்கிறத வேண்டி கேட்டுக்கிறாரு. அப்போ அந்த சாஸ்தாவாக தேவர்கள் வந்து அந்த சாஸ்தாவான இருக்கக்கூடிய அந்த ஒளியை தேவர்கள் வந்து பூவை வந்து சொரிந்து வழிபடுற காரணத்தினால தான் இந்த திருக்கோயிலை சொரிமுத்து அய்யனார் திருக்கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. சொரிமுத்து அய்யனார் திருக்கோவிலில் குளத்துப்புழை, அச்சன் கோவில், பந்தளம், ஆரியங்காவு, சபரிமலை அப்படின்னு சொல்லி ஆறுபடை வீடுகள் இருக்கிறதாக சபரிமலை சாஸ்தா தோன்றதுக்கு முன்னாடியே தோன்ற கோவில் தான் இந்த சொரிமுத்து அய்யனார் கோவில். எல்லாத்துக்குமே இந்த கோவில் தான் தலைமை பீடமாக இருக்குது. இங்கே ஆடி அமாவாசை அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடி அவங்களோட ஆசீர்வாதம், கடவுள் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கும் இந்த திருத்தலத்துக்கு வருவாங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்குமே இங்கே பக்தர்கள் கூட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமாக இருக்கும். எல்லாருக்குமே இங்கே சொரிமுத்து அய்யனார் கோவில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒவ்வொரு குலதெய்வம் இங்கே இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொம்மக்கா திம்மக்கா, பட்டவராய சாமி, பெரிய தளவாய் மாடசாமி, கரடி மாடசாமி, தூசி மாடசாமி, கசமாடன், மாடத்தி அம்மாள், பிரம்மராட்சி அம்மாள், பேச்சி அம்மாள், சுடலை மாடசாமி அப்படின்னு ஒவ்வொரு சாமிக்குமே தனித்தனியாக சன்னதி இருக்குது. இந்த எல்லா சாமிகளுக்குமே ஏன் இங்கே வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சாமிகள் எல்லாமே வந்து அவதாரம் எடுத்த சாமிகள் தான். இந்த சாமிகள் அனைவருக்குமே தெரியும், இதுதான் சொரிமுத்து அய்யனார் கோவிலோட தல பீடமாக இருக்கும். இந்த தல பீடத்தை நாம் அவங்களோட வழி பரம்பரைகள் உள்ள மக்கள் கும்பிட்டு வணங்கி வந்தாங்கன்னா அவங்களுக்கு காலம் முழுவதுமே ஆரோக்கியமாகவும் நல்ல செல்வ செழிப்பும் கஷ்டங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால தான் ஒவ்வொரு குல தெய்வமுமே நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். இந்த தீபாவளியாக இருக்கக்கூடிய சொரிமுத்து ஐயனாரோட தரிசனமும் அருளும் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த முன்னோர்கள் எல்லாருமே அவங்க கண்டிப்பாக தன்னோட பரம்பரையில் இருக்கிறவங்களும் தன்னோட குல வழிபாடுக்கு இங்கே வரணும் அப்படிங்கிறத ஒரு சாஸ்திரமாக சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே வர்றதால தான் அவங்க எல்லாருமே அவங்க காலம் காலமாகவும் அவங்க குலம் செழித்து வாழ்கிறதுக்கு குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு மறக்காம நீங்களும் குடும்பத்தோடு சென்று வணங்கி வாருங்கள். சொரிமுத்து ஐயனாரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் அனைவருக்குமே சொரிமுத்து ஐயனாரோட அருள் கிடைக்கட்டும். நன்றி.